வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருப்பவரும் அந்தணன் பிராமணன் ப்ரகஸ்பதி கிரகம் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் இந்த நாள் முதல் ரிஷபராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். அதாவது விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் வரை இருப்பார். இதனால் மகர ராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய தினம் விளக்கமாக கூற இருக்கின்றோம். இதுவரை இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுர் ராசி ஆகிய ராசிகள் அனைத்திற்கும் இதுவரை சொல்லி முடித்தோம். இன்றைய தினம் மகர ராசி மெய்யன்பர்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். ஆகவே மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு காலமாக ஒரு வருட காலமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அனைவரும் இந்த ஒரு வருட காலத்திற்கு அதன் பிரகாரம் உங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்து நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் முழு சுபக்கிரகமாக இருக்கக்கூடியவரும் பிராமணன் அந்தணர் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று இந்த ஒரு வருட காலத்திற்கு மகர ராசி மெய்யன்பர்கள் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
குருப்பெயர்ச்சி மகர ராசி மெய்யன்பர்களுக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை சரியாக இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் முழு சுபக்கிரகமாக இருப்பவரும் அந்தணன் பிராமணன் தேவகுரு என்று அழைக்கப்படுபவரும் பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த ரிஷபராசியிலே ஒரு வருட காலம், அதாவது விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மகர ராசி மெய்யன்பர்களுக்கு பலனானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை முழுவதும் பாருங்கள். அதாவது இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான், இவர் பிராமணன் அந்தணர் தேவகுரு. இவர் மகர ராசிக்கு நண்பன், நட்பு கிரகம். ஆனால் இவர் மகர ராசிக்கு நீச்சக்காரகர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மகர ராசிக்கு நீச்சக்காரகர், ஆனால் நண்பன். கடந்த ஒரு வருட காலமாக மகர ராசி மெய்யன்பர்களுக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய தொழில் நான்காம் இடம் நான்காம் இடம் இந்த நான்காம் இடத்திலே மாத்திருஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுத்தார். காரணம் என்னவென்றால் அப்பொழுது உங்களுக்கு ஜென்மத்திலேயும் சனி, ஏழை வருஷத்து சனி, ஜென்ம சனியும் உங்களுக்கு நடந்தது. இப்போ ஏழை வருஷத்து சனி முடியும் தருவாயில் உங்களுக்கு இரண்டரை வருட காலங்கள் ஆரம்பித்து சில மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இந்த மகர ராசிக்கு ஆட்சி பலம் பெற்றவர் சனி பகவான். அவர் நியாயமானவர், தர்மவான். அதனால் நீங்கள் வந்து என்னன்னாக்கா பலவிதமான தொல்லைகளுக்கு ஆளான ஆளானீர்கள். அதாவது வழக்கு, வியாஜ்யங்கள், பூர்வீக சொத்துக்கள், பலவிதமான இழப்புகள், வியாபாரத்தில் இழப்பு, தொழிலே மந்தம், விவாகம் நடக்காமல் போயிருந்தது. அப்படியே விவாகம் நடந்திருந்தாலும் அவருடைய தர்மபத்தினியாக இருக்கக்கூடிய அந்த தம்பதிகளுடைய தர்மபத்தினி அவ மனைவி கர்ப்பத்தில் கரு தரிக்காமையே இருந்தது. மருத்துவரெல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் நன்னா இருக்க, பிரமாதமாக இருக்க, கர்ப்பத்தில் எந்த விதமான கோளாறும் இல்லைன்னு சொல்லிட்டா. அப்படி இருந்தும் உங்களுக்கு சத்சந்தான பாக்கியம் இல்லை. ஏன்னா இவர் புத்திரகாரகன். ஆனால் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் வரை இவர் ரிஷபராசியில் உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியிலே அமர்ந்து அவருடைய தனது பார்வையாகப்பட்ட ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை குரு பகவானுடைய பார்வை, அதனுடைய ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி மெய்யன்பர்களே உங்களை பார்க்கிறார். அவருடைய பார்வையானது உங்களுக்கு கிடைக்கிறது. இதனால் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலத்திற்கு ஏழரை வருஷத்து முடியும் சனியானது தாக்கமானது உங்களை தாக்காது. ஏன்னா அந்த சனீஸ்வரகர பகவானது இவருக்கு சமமானவர். இப்போ குருவோட தான் உங்களுக்கு பேசும். மகர ராசி மெய்யன்பர்களுக்கு வழக்கு வியாஜ்யங்கள்லேருந்து விடுபடலாம், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், விவாகமானது ஆகும், பிரமாதமாக டாக்டரெல்லாம் கைவிட்ட தம்பதிகளுக்கு உடனே சத்சந்தான பாக்கியம், புத்திர பாக்கியமானது கண்டிப்பாக கிடைக்கும். பலவிதமான சுப காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதத்திலையும் சந்தேகமே கிடையாது. அப்படி இந்த மகர ராசியை அவர் பார்ப்பீங்கன்னா மகர ராசிக்கு அவர் நீச்சக்காரகர் என்று சொன்னேன். இந்த மகர ராசியிலே உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். சிரவண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள் அடங்கும் மகர ராசியில். இந்த உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சூரியன். சிரவண நட்சத்திரம், ரோண நட்சத்திர அதிபதி யார்? சந்திரன். அதே சிரவிஷ்டா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? அங்காரகன் செவ்வாய். இவா மூணு பேருமே வந்து இவருக்கு மித்ருக்கிரகம் தானே. அப்ப அந்த இடத்துல வந்து அவர் வந்து நீச்சம்னாக்க நீச்ச பங்கு அடைகிறார் இல்லையா?
அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீச்சபங்கம் அடைகிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த மகர ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிக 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 பிரமாதமாக உள்ளது. இது பொது பலன். நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன். இது நமக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா, எந்த ஒரு மனிதனும் அவரவர் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த நொடி முதலே கிரகங்களானது உங்களது லக்னத்திலிருந்து கிரகங்களானது எங்கு அமர்ந்திருக்கின்றது என்று முதலில் பார்த்து கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் உங்களது ஜனன காலத்தில் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இது ஒன்று தான். ஒவ்வொரு மனிதரும் ஜனனம் எடுத்த காலம் முதல் மரணம் வரை ஐம்பது சதவிகிதம் பேசும். எந்த கிரகமாக இருக்கட்டும், நவ கிரகங்களில் எந்த கிரகம் வேணா இருக்கட்டும், இதான் ஐம்பது சதவிகிதம் பேசும். ஆனால் அதே சமயம் ஒவ்வொரு முறையும் நடக்கக்கூடிய பயிற்சியானது அது வெறும் இருபது சதவீதம் இல்லை இருபத்தஞ்சி சதவீதம் தான் பேசும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து ஜனன காலத்தில் இருக்கிற குரு எங்கே உட்காந்துருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது நம்மளுடைய தசா புத்தி அது ஒரு இருபத்தஞ்சி, இப்போ வந்து உட்காந்துருக்கிறது ஒரு இருபத்தஞ்சி, மொத்தம் நூறு. இதுதான் கணக்கு. எல்லாரும் சொல்லுவா, முப்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, நாற்பது வயசு ஆகிப்போச்சு, ஜாதகமெல்லாம் எந்த கிரகங்களும் வேலை செய்யாது, நீங்கள் பாட்டுக்கு எல்லா வேலையும் செய்யுங்க அப்படின்வா. அதெல்லாம் நம்ம மனசை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறது. அவாவா அவசரப்படுறது அவாவாளுக்கு தான் தெரியும். அதனால் இந்த மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவருமே நீங்கள் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய, அதாவது மித்ருனா நண்பன், சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இவாளோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரா என்று பாருங்கள். அல்லது அவர்களோடு சேர்ந்தோ அவர்களோடு இணைந்தோ இருந்தால், அப்படி இருந்தாலும் சுபக்கிரக தசைகள் உங்களுக்கு நடந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ள, மித்திர கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்கணும். இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவலனானது சுபக்கிரக தசையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக நன்மையை தரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சுபக்கிரக தசைனா யார் யார்? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். அடடா, நீங்கள் தான் சொன்னீங்களே சுக்கிரனும் புதனும் வந்து சத்துரு கிரகம் அவளுக்கு இல்லையா குருக்கு? ஆமாம், உண்மைதான். ஆனால் குருவனுடைய ஒன்பதாம் பார்வை தான் இந்த இடத்துல பேசும். அவளது வெறும் ஒரு பத்து சதவீதம் தான். அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் சத்ரு கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான், சுக்கிர பகவான் அவர்களது நட்சத்திரத்திலோ அல்லது அவர்களுடைய பார்வையிலோ அல்லது அவர்களுடன் சேர்ந்தோ உங்களது ஜாதகத்தில் இருப்பாரே ஆனாலும் உங்களுக்கு தற்போது கிடைக்கக்கூடிய பலனானது தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு தான் கிடைக்கும், நூறு சதவீதம் கிடைக்காது. அதே உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வர கிரக பகவான் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவர் சனீஸ்வர கிரகனுடைய பார்வை மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், அந்த பார்வையில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது அவருக்கு சொந்தமான நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது சனியோடு சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு இப்போ இப்பொழுது கிடைக்கக்கூடிய பலனானது சற்று குறையும். ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு நடக்கும். தொண்ணூறு சதவீதம் சொல்லலாம். ஏன்னா சனியுடைய ஏழாயிரம் வருஷத்து சனி நடக்கிறது, அதில் பத்து சதவீதம் போயிடும். ஆனால் ஏழு கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் இதே ராகு பகவானோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாருனாக்கா அவரோட சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய செயல்தான் பேசும். அதே சமயம் கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அல்லது கேது பகவானுடைய ஏழாம் பார்வையிலோ அல்ல கேதுவோடு சேர்ந்து இருந்தாலோ பிரம்மஹத்தி தோஷம். சனியோடு சேர்ந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம், கேதுவோடு சேர்ந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம். முதல்ல அந்த தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நூறு சதவீதம் பேசும். ஆனால் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது அசுப கர்க தசா. அசுப கர்க தசான்னா யாரு? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. என்ன சூரியன் செவ்வாய் வந்து நட்பு கிரகம் தானே. ஆனால் அவரோட தசா அது ஒரு பத்து சதவீதம் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் தான் கிடைக்கும். சனியானவர் சமமானவர், அதனால தான் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும். ராகு கிரகம் தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும். அதே கேது தசை நடக்கிறது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு இந்த பெயர்ச்சியுடைய லாபம் கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணினால் கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதத்தை எதிர்பார்க்கலாம், இடையூறு இல்லாமல் இருக்கும். சரி, இந்த பிரம்மகத்தி தோஷம்னா எங்கே எப்படி பண்ணுறது? இந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணக்கூடியவரே சாட்சாத்து சர்வேஸ்வரன் பரமேஸ்வரன் தான். அதுக்கு உகந்த இடம் ஒரே இடம்தான், திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில். அந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் நீங்கள் அதை போய் பண்ணிட்டு வந்துட்டேன்னா, அந்த சாங்கியத்தை பண்ணிட்டு வந்துட்டேன்னா, அங்கே நாலு சுவாமி இருக்குது. நாலு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்தேன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைங்கிறது யாருக்குமே கிடைக்காது. ஒன்பதாம் இடம்ங்கிறது அவ்வளவு பாக்கியஸ்தானம்னு பேர், அவ்வளவு பிரமாதமான இடம். அதுவும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனா உங்களுக்கு அடேங்கப்பா அடிக்க போகிறது பிரம்மாண்டமான ஒரு செயலாக இருக்கும்.
இதில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று உங்கள் ஜாதகத்தை பார்த்துவிட்டு பதினாறு வியாழக்கிழமை என்று, ஏன்னா இவர் வந்து குரு பகவான் வந்து பிராமணன் அந்தணன் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறேன்னா வேத பாடசாலை இருக்கும் உங்களுக்கு அருகாமையில். அந்த வேத பா வேத பாடசாலையில் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வேதம் கற்றுக் கொடுக்குற ஆச்சாரியர் இருப்பார். அவரை பார்த்தோ அந்த பிராமணருக்கோ அல்லது தினந்தோறும் பிராமண கர்மாக்களை சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் பண்ணுறவா, அதாவது அந்த காயத்ரி ஜபங்கிறது என்ன சொல்லிருக்குன்னா வேதத்திலேயே எவன் ஒருத்தன் ஒரு பிராமணன் ஒருத்தன் காயத்ரி ஜபம் பண்ணுறானோ இது வந்து இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கும் அப்படின்னு சொல்லிருக்கு வேதத்தில். பிராமண ஒருத்தந்தான் உலகத்தை காத்து ரட்சிக்க முடியும்னு சொல்லியிருக்கு. எல்லாரும் புனல் போட்டுருக்கா, எல்லாரும் பண்ணுறா, அது அப்பாற்பட்ட விஷயம். நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னா இந்த வேதத்தை சொல்லி கொடுக்குற ஆச்சாரியருக்கும் இந்த மாதிரி நித்தியமும் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு காயத்ரி ஜபம் பண்ணிட்டு எந்த பிராமணன் இருக்கானோ அவளுக்கு கொண்டு போய் பதினாறு வாரம் ஒம்பது கஞ்சி மஞ்சள் வேஷ்டி, ஒம்போதுன்னா ஒம்பது முழம் வேஷ்டி அஞ்சு முழம் துண்டு அதுலேயே உத்தரியம் இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளைகள் கிடையாது, கருப்பு, முழு தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், உங்களால் பாபா சக்திக்கு முடிஞ்ச தட்சணை வச்சு கொடுத்து அவரை குரு பகவானாக ஆவாகனம் செஞ்சு அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசையானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை பதினாறு வாரம் செய்யணும். அதே பதினாறு வாரம் உங்களுக்கு அருகாமையில் உள்ள நவக்கிரகம் இருக்கக்கூடிய கோவிலில் குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தீபத்தையும் போட்டுட்டு வாங்க. ஆனால் அந்த கோவிலில் இருக்கிற விளக்கில் ஏற்றக்கூடாது. நீங்கள் தான் அகல் விளக்கு வாங்கிட்டு போகணும், மண்ணகல். தீபம் போட்டுட்டு சாமந்தி பூ மாலை, அதாவது தொடுத்து கூட போடலாம், அவாவா சௌகரியம்தான், மாலையை தான் வாங்கி போடணுன்றது இல்லை. ஒரு முழம் பூ போட்டாலும் அவர் ஏற்றுப்பார், இல்லை அரை முழம் பூ போட்டாலும் சுவாமி ஏற்றுப்பார்.
துளுக்க சாமந்தி மட்டும் போட்டு போட்டுறாதீங்க, போடக்கூடாது. நல்ல சாமந்தி பூ வந்து போட்டுட்டு கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி அதை வந்து குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் நைவேத்தியம் பண்ணி அந்த கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் உங்கள் ஆற்றுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்கோ. வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் அதை பிரசாதமாக சாப்பிடுங்கோ. இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் பிரமாதமாக பெற்று ஒரு வருட காலத்திற்கு மிக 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 சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யத்துடனும் சகல க்ஷேமத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் கண்டிப்பாக இருப்பீர்கள். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த நாளை இந்த குரு பெயர்ச்சியானது கும்பராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.